ஏட்டாரு.
அந்த ஆட்டு போயிருந்தேன்.
ஓ
ஒரு கால்
90 அடி கம்பம் எங்கே வைக்க?
அரணாகிய சிவபெருமானை தியானம்
90 அடி கம்பம்
90 அடி.
செய்தாராம்.
ஒரு சிலதெல்லாம் அந்த மாதிரி அந்த இது இந்த பக்கம் திருவண்ணாமலை பக்கம் அந்த பக்கம் தான் அந்த அவ்வளோ மரம் வைக்கிறாங்க.
90 அடி.
90 அடி வச்சா 90 அடி வச்சா தான் ஆட்டி ஆட்டி ஏறுவாங்க.
செய்யக்கூடிய நேரம் அர்ஜுன மகாராஜர் செய்யக்கூடிய தவமாகப்பட்டது விண்ணக்கம் மண்ணக்கம் சப்த லோகங்கள் எல்லாம் அனலை போல் தகதகதன அனலாக எரித்துக் கொண்டிருந்தார்.
அது வச்சு ஆட்டி ஆட்டி ஏறி ஏறுறாங்கப்பா. கம்பமே அப்படியே ஆட்டி வளைஞ்சே கிடக்கும். கம்பமே.
உண்மைதான்.
தேவர்களா பார்த்தார்கள். வாயு வருணன்
ஏய் ஏய் பாருடா கம்முனுங்களா.
ஆமா.
தேவர்கள் ஒன்றாக சேர்ந்து இந்த அர்ஜுன தவத்தை அழிக்க வேண்டும், கலைக்க வேண்டும் என்று அழிக்காவிட்டாலும் அர்ஜுன தவத்தை கலைக்காவிட்டால் நம் கடவுளாக இருந்தும் நாம் எல்லாம் மாண்டு விடுவோம்.
இடி இறங்கிறதுக்கு தான் கேளு பாரு கதை.
ஆமா ஆமா.
ஏன்னா நெருப்பாக அகிலோகம் எரிந்து கொண்டிருக்கிறது.
ஆ ஆ
அப்படி என்று தேவர்களாகிய அனைத்து பேர்களும் ஒன்றாக சேர்ந்து ஆலோசனையாக பேசினார்களாம்.
ஆ ஆ
அப்போது பார்க்கக்கூடிய நேரம் முதல் முறையாக அக்னி தேவனாக பட்டவனாகப்பட்டவர் ஓடோடு சென்று அர்ஜுன தவத்தை நான் அழித்து வருகிறேன் அப்படி என்று கம்பத்திற்கு நேராக வந்து விண்ணுக்கு மண்ணுக்கு நெருப்பாக
ஆ ஆ
ஏன் மச்சான்
அக்னியாக அர்ஜுனன் மீது இறங்கினாராம்.
ஆ
ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாய என்று அருணாக சிவபெருமானை நேபகத்தோடு உறுதி அறிந்து
வீட்டில்
ஆ
சிவபெருமானை தியானம் செய்தாரா அர்ஜுன மகாராஜன்.
ஆ
அக்னி வருவதை கண்டால் அகிலோகமே நடுங்கும்.
ஏய்
ஆமா.
ஆனா அர்ஜுனாகப்பட்ட தவத்தை அழிக்க முடியாது. ஓடிடு சென்று வாயு தேவனத்தில் முறையிட்டாராம்.
ஆ ஆமா ஆமா.
வாயு தேவனாகப்பட்டு பார்க்கிறார்.
ஆ
நான் சுழற்காற்று சூறாவளி காற்றால் அடித்தால் அர்ஜுனாகப்பட்டவன் மாண்டு விடுவான் என்று விண்ணக்க மண்ணக்க சுழற்காற்று சூறாவளி
ஆ
உங்கள் அப்பா நாங்கள் ஒன்றும் ஆர்மி
காற்றாக அடிக்கக்கூடிய நேரம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டிருந்தார் அர்ஜுனகாரன்.
ஆ ஆமா.
அப்போது இந்த காற்றாக அடித்தும் அர்ஜுனாகப்பட்ட மாறவில்லை என்று
நாடகத்தில் இருக்கிறாங்க, இங்கே மலையப்படுறாங்க.
என்று ஆ
ஓடோடு சென்று அதாவது யாரத்தில் முறையிட்டாராம்?
யாரிடம்?
தேவர்களிடத்தில் முறையிட்டாராம்.
ஆ
என் தந்தையாக விலகக்கூடிய தேவனாகப்பட பார்க்கிறார்.
ஆ ஆ ஜிண்டு சரி சந்தோஷமா இருக்கிறாரு.
ஆ
அர்ஜுனாகப்பட்ட பெண்ணாகப்பட்டவர்.
ஆ
அதற்காக இருக்கக்கூடிய
சொல்லு கூட இது
ஆ
வரும் வரும் இரு.
சிலர் மேனகை சொல்லக்கூடிய நாட்டிய மாதர்கள் எல்லாம் ஒன்றாக கூடி அர்ஜுன தவத்தை அழைக்க வேண்டும் என்று நாட்டியமாடினார்களாம் அந்த பெண்கள் எல்லாம்.
ஆ ஆ ஆமா.
அர்ஜுனாகப்பட்ட பெண்களுக்கு மயங்கவில்லை, நாட்டியத்துக்கு அசரவில்லை.
ஆ
சிவபெருமானை கண்டு ஒரே நோக்கத்தோடு சிவபெருமான் தியானித்துக் கொண்டிருந்தார்.
ஆ
யாராலும் அழிக்க முடியவில்லை நேற்றுவது என்று கேட்கக்கூடிய நேரம் யாரில்லை நான் இருக்கிறேன் என்று இதயன்றதாகப்பட்டு முறைத்தாராம்.
ஆ ஆ
அர்ஜுன தவத்தை நான் அழித்து வருகிறேன் அப்படின்னு.
ஆ
அப்படி சிவபெருமானை கண்டு அர்ஜுனாகப்பட்ட தவம் செய்யக்கூடிய நேரம் இதயந்திரனாக பட்டவன் அந்த நடுநடு ஆகாயத்திற்கு கண்கள் கொடி வரைக்கும் மீச துடிக்கும் விண்ணக்கம் மண்ணக்கம் அகல அகல சராதனம் சொல்லக்கூடிய
ஆ
ஆமா.
ஓரிடியாக பேடியாக இடித்தாராம் இடியந்தனாகப்பட்டவன்.
ஆமா.
இடியிடுப்பதை கண்டார் அர்ஜுன மகாராஜன்.
ஆ.
வலத பக்க அகற்றில் இடித்து பிடித்து விட்டார்
ஆ.
கமகாட்டில்
இடியந்திரனை.
ஆமா.
இங்கே பிடிச்சிட்றான் அர்ஜுனா.
அர்ஜுனா அர்ஜுனா தவத்தை நான் வெற்றியை விட்டுவிடு, இல்லாவிட்டால் நான் மாண்டி விடுவேன் என்று அந்த இடியந்திரனை அர்ஜுனத்தில் கேட்டாராம்.
ஆ. ஆ. ஆ.
அப்படியெல்லாம் விட முடியாது.
ஆ.
இந்நாளையிலே நான் தபஸ் செய்யக்கூடிய நேரம் என்னை கொள்வதற்காக நீ இடியாக இடித்தாய்.
ஆ. ஆ.
அப்போது இடியாக இருக்கக்கூடிய சிவபெருமான வேண்டி உன்னுடைய சக்தியை எல்லாம் என் வலதப்பா காட்டி இடித்து விடுத்து விட்டேன்.
ஆ.
உன்னை நான் விட வேண்டும் என்றால் எனக்கு ஒரு சக்தி செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டாராம்.
ஆ.
என்ன சத்தியம்? இந்த யுகமாகப்பட்டது தேவர யுகம், நாளைகம் கலியுகம் பிறந்து கலியுக மக்கள் எல்லாம் நீ மலையாக பொழிந்து இடியாக இடித்தால் இந்த கலியுக மக்கள் எல்லாம் நீ அழித்து விடுவாய்.
என்ன சத்தியம்? ஆ. ஆ. ஆ.
அதற்காக எனக்கு ஒரு சக்தி செய்து கொடுத்தால் உன்னை விடுகிறேன் சொன்னாராம்.
ஆ.
என்ன சத்தியம்?
என்ன சத்தியம்?
அர்ஜுனா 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 என்று சொல்ல வேண்டும்.
ஆ.
நீ இடி இடித்ததே உண்டானால் நீ இடி இடிக்கக்கூடிய நேரம் என் கலியுக மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க என்னோட பேரு.
ஆ. ஆ. ஆ.
அப்படி என்ன செய்யணும்? 1000 காதத்துக்கு அப்புறம் நீ இறங்க வேண்டும்.
ஆ.
அர்ஜுனா என்று நினைத்தால் போதும், நீ அங்கே இடியாகி இறங்கக்கூடாது என்று கேட்டு ஒரு சக்தி செய்து கொடுத்தால் உன்னை விடுகிறேன் என்று சொன்னாராம்.
ஆ. ஆ. ஆ.
அர்ஜுனிடத்திலே இடியன் பெயர்ந்தார். சத்தியம் செய்து கொடுத்து விட்டு இடியந்திரன் அதாவது தங்கச்சியாக விளங்கக்கூடிய நலாவை பரிசாக கொடுத்து விட்டு சென்றார்.
ஆ. ஆ.
அப்பொழுது அர்ஜுன் தவத்தை அழைக்க வேண்டும் என்று
ஆ.
ஓடோடு சென்று நாரத மகாமுனியாகப்பட்ட கனகத்த தேவன் திரியடத்தில் செல்கிறார்.
ஆ.
சிவபெருமானை கண்டு அர்ஜுனாகப்பட்ட தவம் செய்து கொண்டிருக்கிறார்.
ஆ.
அவனை சென்று தவத்தை அழைக்க
நாரதான்
ம்.
உங்களை கொண்டு விடுவான் என்று
நாரதன் கலகம் பண்ணுறான்றான்.
ஆ.
நாரத கழகத்தை செய்யக்கூடிய நேரம்
ஆ.
இது ஃபஸ்ட்டு இந்த தழும்புக்கு
துரியனாகப்பட்டவன் உயிருக்கு மேலாக நண்பன் மூன்றாசர்
மருந்து போட்டுங்கிறான்.
3000 போய் அதில் கொட்டினேன்.
கண்டு
ஆ.
இந்த தழும்புக்கு போட்டு இந்த தழும்பு
சிவபெருமான் தலை கொண்டதாகவும்
மருந்து போடுறேன்டா டேய்,
3000 க்ளோஸ் பண்ணியிருந்தா பண்ணிட்டு
நாரதாயானார்.
ஆ.
வந்துக்கிறேன். இந்த தழும்புக்குன்னு அந்த 3000 செலவு பண்ணதான் எனக்கு.
ஆறு சாஸ்திரம் ஆறு வயதாக முருகப்பெருமான் பன்றியாக இருப்பதை கண்டு
ஆ.
மருந்து போடுறான்.
அப்போது சிவபெருமானத்தில் வரத்தை வாங்கிக் கொள்ளார் அர்ஜுன மகாராஜன்.
அடிச்சுன்னா அப்படியே எப்படி அடிக்கணுன்னே தெரியல உனக்கு.
ஆ.
பகைவர் கொள்ள வேண்டும், மனங்களை பெற வேண்டும்.
ஆமா.
ஐந்து முகவரத்தை வில்லாங்கம் இருந்து வாங்கிக் கொண்டு எட்டாவது ஏழாவது வனத்தில் வாழ்ந்து வரக்கூடிய ஏழக்கன்னியாக 16 மணியாக இருக்கபடி எட்டாவது வனத்தில் வாழ்ந்து வளம் கொண்டு வரக்கூடிய பேரண்டன் பேரனுக்கு 16 அதாவது வயதும் 60 வயது ஆகிவிட்டது.
ஆ. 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 வயது 60.
ஆன பிள்ளை என்பது கிடையாது.
ஆமா ஆமா.
அவருக்கு பிள்ளை வர வாங்கிக் கொண்டு அது மட்டும் கிடையாது, ஏறிட்டவா மாநகரத்தைச் சேர்ந்து ஊர் பொதுமக்களுக்கும் நாட்டு கவுண்டர் ஐயா அவர்களுக்கும் மந்திரி கவுண்டர் ஐயா அவர்களுக்கும் கோல்காரர் கவுண்டர் ஐயா அவர்களுக்கும் பஞ்சாயத்து தலைவர், வார்டு உறுப்பினர் மற்றும் கோவில் கங்கணநாரிகள் மற்ற ஊர் பொதுமக்கள் மற்றும் ஊர் முக்கியஸ்தாரிகள் ஐயா அவர்களும் ஊர் சுற்றிருக்க நல்ல பொழிய வேண்டும், நாடு சுற்றிருக்க நல்லவன பொழிய வேண்டும்.
ஆ. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆமா.
இந்த கேட்டை சேர்ந்த ஊர் பொதுமக்கள் எல்லாம் ஒற்றுமையாக வாழபடி வரத்தை வாங்கிக் கொண்டு திருடைய கம்பத்தின் மீது ஏறி வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் வரப்பிரசாதமாக அளிப்பதற்கு அங்க சிவனே
ஆ. ஆ.
கோவிந்தா. பெருமாள் அப்பனே வரலையே. அந்த புள்ளைங்க பெட்ஷீட்லேயே பிடிக்கிட்டு பாரு.
அதெல்லாம் வராது. இந்த பக்கம் போகுது, அந்த பக்கம் தான் போகும் காற்று.
காற்று.
ஆ ஆ.
நினைக்கிறேன்.
ஏய், இங்க வாடா. இந்த பக்கம் போடு, இந்த பக்கம் போடு, அது காத்துரு, அது என்ன பண்ணும்? ஆ.
ஆ, அவ்வளோதான்.
பெருமாள் அப்பனே வரலையாடா?
இன்னும் கலக்குதுன்னு, இன்னும் கலக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ, பெருமாள் அப்பனே வரலன்னா. அது.